ஆம் ஆத்மி வேட்பாளர்களுக்கு பாஜக விலை பேசுவதாக கெஜ்ரிவால் கூறிய புகார் குறித்து விசாரணை நடத்த டெல்லி துணைநிலை ஆளுநர் ஆணை. நெல்லையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் திடீர் போராட்டம். தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் தடையின்றி கஞ்சா விற்பனை நடைபெறுவதால் குற்றங்கள் அதிகரிப்பு- மருத்துவர் ராமதாஸ் புகார். மகாராஷ்டிர மாநில வாக்காளர் பட்டியல் குறித்து ராகுல் காந்தியை கூறிய புகார்களுக்கு விரைவில் பதிலளிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் விளக்கம். அமெரிக்காவில் கடந்த 3 ஆண்டுகளில் சட்டவிரோதமாக குடியேறிய 4200 நபர்கள் குறித்து விசாரணை. அமலாக்கத்துறை தகவல். காஷ்மீர் எல்லை வழியாக இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் தீவிரவாதிகள் 7 பேர் சுட்டுக் கொலை. சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் எடியூரப்பாவுக்கு முன்பிணை வழங்கியது கர்நாடக உயர்நீதிமன்றம். திருவள்ளூர் மாவட்டம் தீர்த்தங்கரைப்பட்டு கிராமத்தில் மருத்துவ கழிவுகளை கொட்டுவதற்காக வந்த சரக்குந்து பறிமுதல். 3 பேர் கைது. கடலூர் மலர் சந்தையில் ஆக்கிரமிப்பை அகற்ற முயன்ற அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருடன் வணிகர்கள் வாக்குவாதம். தேனி பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள கடைகள், உணவகங்களில் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா திடீர் ஆய்வு. விதி மீறல்களுக்கு தண்டம் விதிப்பு.